பிள்ளைகளுக்கு என்னதான் மேடம் பிரச்சனை?
ஒன்றும் இல்லை, அவங்க சொன்னாங்க தீபாவளி பொங்கல் பண்டிகைன்னு. ஒரு ஃபங்க்ஷன்னா எப்படிங்க இருக்கணும்?
ம்.
அப்படியே சந்தோஷமா இருக்கணும், குதூகலமாக இருக்கணும், கொண்டாட்டமா இருக்கணும்.
குளிக்கிறோமோ இல்லையன்றது முக்கியம், குதூகலமாக இருக்கதான் முக்கியம்.
ஆமா ஆமா, நாங்க வந்து டிவியில பார்ப்போம் தீபாவளி எப்படி கொண்டாடுறாங்கன்னு. வெளியில போய் வெடி வைப்பாங்க, நாங்க இங்க வெடி வைக்க முடியுமா?
ஆ, முடியாதுல்ல, வச்சிருவான்ல வெடி,
அப்புறம் எப்படி நாங்க வந்து பண்டிகை பொங்கல் இதெல்லாம் கலாச்சாரத்தை அவங்க எப்படி வளர்க்க முடியும்?
வளர்க்க முடியாது. இது மாதிரி
வீட் வீட்டுக்குள்ள நாலு செவத்துக்குள்ள தீபாவளின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றாங்க, என்ன செய்யறாங்க, அது என்ன ஃபங்க்ஷனுங்கிறதுக்கு எக்ஸ்பிளைன் பண்றது கூட பெற்றோர்களுக்கு தெரிவதில்லை.
ம் அவங்களுக்கு தெரிஞ்சால் தானே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
அதை சொ அதை சொல்லியும் தரமாட்டுறாங்க. பொங்கல்னு சொல்லிட்டு அன்னைக்கு வீட்டில் வந்து நார்மலாக செய்கிற சாப்பாடுல சர்க்கரை அதிகமாக போட்டு கொடுக்குறாங்க. அது பிடிச்சா பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ சாப்பிட்டு தான் ஆகணும். அது எங்களோட கஷ்டம்தான்.
ம்
நடுவரே சொன்னார், நேற்று நடுவர் வந்ததுக்கே ரெண்டு கிளைமேட்டை ஒரே நாளில் பார்த்துட்டாரு.
ம்
நாங்கள் ஒரே நாளில் நாலு கிளைமேட்டை பார்ப்போம் நடுவர் அவர்களே.
ஏன் நீங்கள் கொடுத்து வச்சோங்கம்மா.
ஆமாம், அதான் அது எப்படிப்பா
இல்லை, இந்த கிளைமேட்டுன்றது வெளியில் இருக்கதா இல்லை வீட்டுக்குள்ளே இருக்க கிளைமேட்டா?
வீட்டுக்குள்ள வெளியிலையுமே ஒரே நாள்ல நாலு கிளைமேட்டையும் பார்ப்போம். அது எப்படின்னா வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடின்னு வெயிலில் விளையாண்டுட்டு இருப்போம்.
ம் ம்
திடீர்னு பார்த்தா மழை வரும். வேற என்ன பண்றது? வீட்டுக்குள்ள வந்தா இடி மின்னல் கிடைக்கும். அந்த இடி மின்னல் எப்படின்னு பாருங்க.
யாருக்கு?
ஒண்ணு அதை தான் சொல்றேன், வீ வீட்டுக்குள்ள இடி மின்னல் எப்படி வரும்னு அதை பாருங்க.
எங்கிருந்து வரும்? ம்
ஒன்றும் இல்லை, எங்க கீ வீட்டுக்காரனுக்கும் எதிர் வீட்டுக்காரனுக்கும் உள்ள உறவு அவ்வளவு அற்புதமான வாங்க பழகலான நல்ல பயங்கரமான உறவு முறைங்க.
அதுலேயே அதானே.
ஆமா, பயங்கரமான உறவு முறை.
ம்
நாங்க ஓடி, பாரதியார் சொல்லியிருப்பாரு, ஓடி விளையாடு பாப்பா ஓய்ந்திருக்கலாகாது பாப்பான்னு சொல்லியிருப்பாரு. இங்க உள்ள எங்க பிள்ளைங்களோட கஷ்டம் எப்படின்னா, ஓடி வெளியில ஓடி விளையாட முடியல. அதான் எங்களை வந்து கிளைமேட் பாடுபடுத்தி குளிர்காலத்திலயும் ஒன்றும் செய்ய முடியாது, வெயில் காலத்திலயும் ஒன்றும் சரி செய்ய முடியாது.
சரி.
வீட்டு வீட்டுக்குள்ள அனுப்பிச்சிடுது.
ம்
ஓடி விளையாடினாலும் வீட்டில் விளையாண்டா கீழே இருந்து எங்க நட்புறவு கொண்ட கீ வீட்டுக்காரன் ஃபர்ஸ்ட்டுக்கு வார்னிங் அடிப்பான்.
ம்
அடிக்கும் போது அட்டென்ஷன் ஆகணும். அட்டென்ஷனாக விளையாடுறதுக்கு நம்ம ஆர்மியில் இல்லை நடுவர் அவர்களே, வீட்டில் இருக்கோம்.
சரி சரி.
அப்போ ரெண்டாவது வார்னிங் வரும். நம்ம அம்மை அப்பையும் நம்ம விளையாடும் போது அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு எங்கள் பசங்க விளையாடுறது சொல்லுங்க. அடுத்து காலிங் பெல் அடிக்கும். கதவை திறந்து பார்த்தா வாங்க பழகலான்னு போலீஸ் நிற்கும் நடுவர் அவர்களே. அப்படி இருக்கு, அப்படி இருக்கு எங்க உறவு முறை. கீ வீட்டு
நான்லாம் இந்த ஊரில் ஜென்மத்துக்கு வரமாட்டேன். எதுக்கு என் வம்பு?
அப்படி இருக்கு எங்க கீ வீட்டுக்கும் எதிர் வீட்டுக்கும் உள்ள பழக்கம்.
ஆ
அது கீ வீட்டுக்காரனுக்கு எதிர் வீட்டுக்காரனுக்கு பிரைவசி தேவைன்னு சொல்றான்.
ம்
பிரைவசி தேவை உள்ள நாட்டுல எப்படி நடுவர் பிள்ளைங்க சந்தோஷமா இருப்பாங்க?
பிள்ளைங்க எப்படியா இருக்கான்?
ஆமா, அது தெரியாம வந்து சொல்லிட்டு இருக்காங்க எங்க எதிரணி பெற்றோர்கள்.
ம்
இன்னொன்னு அடுத்து அதை விட்டுட்டா எங்களுக்கு அடுத்து ஓ ஓய்வா தான் எப்பவுமே நாங்க இருப்போம். வேற என்ன, சோஃபா சிங்கமா ஓய்வா உட்காந்துக்கிட்டு எங்களோட அடுத்த டெக்னாலஜி வளர்ச்சியை பத்தி சொல்ல போனா எங்க பெற்றோர்கள்லாம் நாங்க குறை சொல்லலை நடுவர் அவர்களே. இப்ப டெக்னாலஜியோட வளர்ச்சி அதிகமாயிடுச்சு. ஒரு நாலு பேர் உள்ள குடும்பத்துல ஒவ்வொரு வீட்லயும் பதினாறு வகையான அறிவியல் சாதனங்கள் கையில வச்சிருப்பாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பையனும் ஒரு பொண்ணை எடுத்துக்கோங்க, ஒரு செல்போனு, ஒரு டேப்லெட்டு, ஒரு பிசி, ஒரு லேப்டாப்பு.
ம்
இன்னும் வேலை வேலைக்கு போறவங்க அவங்க வந்து personal computer, office work computer, ஒரு ஆளுக்கு ஆறு எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு.
ம்
இப்ப அந்த எங்க பசங்களோட நிலைமையை பாருங்க. ஆறு எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தாலும் எல்லாத்தோட பாஸ்வேர்டு எங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட தான் இருக்கும்.
ம்
பெற்றோர்கள் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க, இருக்கு, ஆனா இல்லை, எதையுமே நாங்கள் யூஸ் பண்ண முடியலங்க.
ம்
அடுத்து இதெல்லாம் தாண்டி நாங்கள் அதை யூஸ் பண்ண போனா அடுத்து எங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் அங்கதான். அளவுக்கு மீறினா ஆண்ட்ராய்டும் நஞ்சு நடுவர் அவர்களே.
அது உண்மைதான்.
ஏ இல்ல அப்படி சொல்லி அதையும் யூஸ் பண்ண மாட்டோம்.
ம் ம்
இப்ப அதை நாங்க அதிக அதிக லெவல்ல யூஸ் பண்றதுனால என்ன நடக்குது, ஆண்ட்ராய்டு ஃபோன்ஸ் எல்லாம் யூஸ் பண்றதுனால பிரெயின் பாதிக்கப்படுது. என்னமோ ப பசங்களுக்கு பாருங்க எவ்வளவு சிரமம்.
யாருக்கு?
டெக்னாலஜியும் வளருது, அந்த டெக்னாலஜி எங்களை என்ன பாடுபடுத்துது இந்த அயல்நாட்டு வாழ்க்கையில. ஒண்ணுக்கு நாலு கொடுத்துட்டு நாளை யூஸ் பண்ண விட மாட்டீங்க.
ம் ம்
அதை சரி உட்கார்ந்து நாங்க பார்த்தா பிரெயின் பிரெயின் அஃபெக்ட்
இப்போ நாங்கன்னு சொல்றது பிள்ளைகள்.
பிள்ளைகள் இல்ல பிள்ளைகள் அதான் அதான் நடுவர் அவர்களே.
ரைட் ரைட். அதாவது நீங்க பிள்ளைகளுக்காக பேசுறீங்க.
நோ,
இல்லை இல்லை, ஒரு விளக்கம் இல்லை. நாங்க எங்களால் யூஸ் பண்ண முடியலைன்றதுனால அவங்க பிள்ளைகளாக மாறி பேசுறாங்க.
ஆமா, நாங்க வந்து ஆல்வேஸ் வந்து சிக்ஸ்டீன்ஸ் தான் நடுவர் அவர்களை.
ம்
நாங்கெல்லாம் பிள்ளைகள் வந்து கவலை கஷ்டப்படுறோம் நடுவர் அவர்களை இந்த நாட்டுல.
இனிமே நான் பேசவே இல்லைம்மா.
சரி, நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க நடுவர் அவர்களே, என்னன்னா இந்தியால வந்து அந்த பனை ஓலையில இது குடிப்போம், பதனி குடிப்போம்னா.
ஏ ஆமாம். ஆ
இங்க உள்ள பசங்க என்ன எங்க எங்க பசங்கள்கிட்ட பால் எங்க கிடைக்குதுன்னு சொன்னா அழகா சூப்பரா சொல்லுவாங்க, சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்குதுன்னு.
ம் ம்
அதுதான் அந்த பாட்டில்ல எப்படி இருக்குங்கிறது சொல்லுவாங்க.
ம்
அந்த லெவலுக்கு எங்களுக்கு பால் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக குடிக்கிற அனுபவமே கிடையாது. அது இந்தியால தான் கிடைக்கும்.
கிடைக்கும்.
அது அதே மாதிரி உங்களுக்கு இங்கே உள்ள ஃபுட்டு கல்ச்சரை பற்றி பே பேச போனால் எப்பவுமே பதப்படுத்தின ஃபுட்ஸு தான், பேக்கேஜ்டு ஃபுட்ஸ் தான்.
சொல்லுங்க. ம் ம்
இயற்கையான உணவுனா எங்கள் பசங்களுக்கு என்னன்னே தெரியாது.
ம்
இயற்கையான உணவுனா பயோ பயோ செக்ஷனில் பேக்கிங்கில் உள்ளது இயற்கை உணவு, பயோ இல்லாத செக்ஷனில் உள்ளது மற்ற நார்மல் உணவுன்னு சொல்கிற நிலமையில இருக்கோம் நாங்கள். எங்கள் ஆமாம், அந்த மாதிரி இருக்கு.
ஃப்ரீசர் ஃபுட்டு தான். ம்
இங்கே வந்து அந்த அந்த ஃபுட் கல்ச்சர்னால என்ன ஆகுது, சின்ன வயசு பசங்களுக்கு பெரியவங்களுக்குள்ள வியாதி எல்லாமே வருது.
ஐயையோ.
ஆமா, நீங்க நீங்க வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்ல எல்லாம் பாருங்க, லைக் ஷேர்லாம் நிறைய வரும்.
ஆ ஆ
சின்ன பசங்க கேன்சர்னால பாதிக்கப்படுறாங்க, இது மாதிரி. அதுல இருந்து ரெக்கவரி பண்றதுக்கு அவங்களுக்கு, ஆமா, அதுல இருந்து அவங்கள ரெக்கவர் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நம்ம ஊர் பரவாயில்ல ஒலியே, ரொம்ப கஷ்டம்.
அதெல்லாம் அதை அதை விட்டு
இந்த கஷ்டமெல்லாம் உங்களுக்கு தெரியுமாம்மா?
ஆமா, இவங்களுக்குலாம் இயற்கை ஃபுட் எல்லாம் கிடைச்சது, எங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கல நடுவர் அவர்களே.
ம் ம்
அடுத்து எங்க பேரண்ட்ஸ் நாங்க வீட்டுல வந்து நம்ம பிரியாணி கல்ச்சர் நம்மளுக்கு தெரியும்.
சரி.
நம்ம இந்தியன் கல்ச்சர் எப்படின்னா பிரியாணி கல்ச்சர் எல்லாம் சேர்ந்தாதான் வந்து அந்த உறவு வந்து இனிப்பு, அந்த பிரியாணிக்குள்ள சுவையோட இருக்கும்.
இப்போ பிரியாணின்றது உறவு.
ஆனா ஆமா, அது எல்லாம் சேர்ந்தாதான் அந்த பிரியாணிக்கு டேஸ்ட் வரும் நடுவர் அவர்களே.
ம் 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 ம்
ஆனா வந்து நம்ம வெளியில போய் பார்த்தா பீஸா பர்கர் அந்த மாதிரி பீஸா பர்கர் சைனீஸ் ஃபுட்டு எல்லா கல்ச்சரும் இருக்கும்.
ம்
அதே மாதிரி தான் ஸ்கூல்ல இப்போ நம்ம இங்கேருந்து போறோம், நம்ம இந்தியன் கல்ச்சர்ல போறோம், அங்க போய் பார்த்தா பல கல்ச்சர்ல உள்ள பசங்க இருப்பாங்க.
ம் ம்
அப்போ வந்து நமக்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம நீங்க சொன்னீங்களே நான் ஃப்ளைட்ல வரும்போது அந்த அம்மா என்னை எப்படியே பார்த்துச்சுன்னு.
அப்படியெல்லாம் சொல்லலை.
ஆமா, நீங்க சொன்னீங்க.
இல்லை இல்லை, நீங்கள் தப்பாக ஏதாவது மாட்டி விடுறாங்க.
அதே அதே
நான் அப்படி சொல்லலை. அந்த அம்மா வந்து பாத்ரூம் போயில இப்படி பார்க்கும், நான் விலகிக்குவேன்னு சொன்னேன்.
அதே
நீங்கள் ஏதாவது என்னைய போய் மாட்டி விட்றாங்கம்மா, நான் ஊருக்கு போனதாயே.
இல்ல நடுவர் அவர்களே, அதே மாதிரி தான் எங்க பசங்களோட நிலைமை இன்னைக்கு ஸ்கூல்ல இருக்கு.
ஆ
ஏன்னா எல்லாரும் சேர்ந்து எங்களை வச்சு வச்சு செய்வானுங்க கிளாஸ்ல.
அட பாவிகளா.
அதுதான் இது வந்து வேலை செய்யற இடத்துலயும் நடக்குது நடுவர் அவர்களே.
ஆ
எல்லாரும் ஒண்ணா சேர்ந்துட்டு எங்களை வந்து வேற்று கிரக வாசிகளாட்டம் டிஃப்ரெண்டா பார்ப்பாங்க.
நம்ம அழகா இருக்கும்ல.
சரி நடுவர்களே, பாசிட்டிவ் அப்ரோச் இது.
ம்
அது மாதிரி இது அடுத்தது சொல்ல போனா, அடுத்து வந்து இங்க இங்க வாழ்ற வாழ்க்கை முறையில வந்து என்னன்னா, அயல்நாட்டு வாழ்க்கையில வாழ்ற பிள்ளைகளுக்கு, அதாவது இந்தியாவிலேருந்து படிச்சு வந்து சாதனை படைத்த அயல்நாட்டுல சாதனை படிச்சு படைச்ச சாதனையாளர்களை நம்ம வந்து அதிக அளவுல சொல்லலாம்.
ம்
அதே மாதிரி அயல்நாட்டு வாழ்க்கையில அயல்நாட்டுல படிச்ச இந்தியர்கள் பெருமளவுல சாதனையாளர்களாக இருக்கிறார்களாங்கிறத விரல் விட்டு தான் எண்ணி சொல்ல முடியும் நடுவர் அவர்களே.
அருமை அருமை அருமை.
அடுத்து கலீல் ஜிப்ரான் அழகா சொல்லியிருப்பாரு, குழந்தைகள் உங்களிடமிருந்து உருவாகி இருக்கலாம், ஆனால் உங்களுக்காக உருவாக்கப்பட்டவர்கள் கிடையாதுன்னு.
ம்
இவங்களோட காலெல்லாம், பெற்றோர்களோட காலெல்லாம் என்ன காலம்? மெமரைஸ் காலம். இப்ப ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் காலங்க.
ம்
இவங்க உட்காந்துக்கிட்டு அதை செய்யி இதை செய்யி, எங்களுக்கு தெரியும் என்ன செய்யணுங்கிறது.
ம்
ஏன்னா நாங்க இங்க இருந்தே வளர்றோம் நடுவர் அவர்களே.
ஆமாம், பிறந்ததே இங்கே தானே.
ஆமா,
சும்மா போட்டுக்கிட்டா
வள வளர்றோம். இங்க உள்ள சூழ்நிலைக்கு என்ன தேவைப்படுங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும்.
தெரியும்ல, சொல்லி கொடுத்துட்டாங்க.
ஏன்னா நாங்க அப்படி இருந்தாதான் இந்த சுத்தி உள்ளது மற்ற கல்ச்சர் பசங்க எல்லாத்தையும் மீறி நாங்க ஓவர் கம் பண்ணி வெளியில வர முடியும்.
அவன் மாதிரி முடி வைக்க முடியும்.
ஆமா, ஓவர் கம் பண்ணி வெளில வர வர முடியும் நடுவர் அவர்களே.
ம் ம்
அடுத்து இங்கு வாழ்ற பிள்ளைகளுக்கு பெரிய சிரமம் என்னன்னா, நமக்கு இந்தியாவில் வந்து கதைகள் சொல்வதற்கு பாட்டிகள் தாத்தாக்கள் இரு அதிகம் அளவில் இருப்பாங்க, அவங்களோட அனுபவங்கள்லாம் இருக்கும்.
ம்
அதே மாதிரி இங்க வளர்ற பிள்ளைங்களுக்கு அவங்க மழலை மொழி சொல்லும் கதைகளையும் கற்பனை கதைகளையும் கேட்பதற்கு இங்க யாருக்குமே டைம் கிடையாது.
ம்
அவங்கவுங்க அப்பா அம்மாலாம் வேலையை முடிச்சுட்டு வர்றது, வீட்டுக்கு வர்றது அவங்க லேட்டாக தான் இருக்கும். அதுக்குள்ள எங்க பசங்களுக்கு தூக்கம் வந்துடும். நாங்கள் என்ன பண்றது? அப்புறம் அவங்க தான் சொல்லித்தராங்க. எனக்கு முன்னாடி பேசினவங்க சொன்னாங்க, பஸ் பையன் ரூமுக்குள்ள போகும்போதே பர்மிஷனோட போகணும். அவங்க எத்தனை மணிக்கு வந்து தட்டுவாங்க? நான் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தூக்கிட்டு இருக்கும்போது தட்டினா எப்படி நடுவர் அவர்களுக்கு கதவை திறந்து சொல்லுவாங்க?
இல்லை இல்லை, அது கஷ்டம்.
சொல்லுங்க நடுவர் அவர்களே.
தப் தப்பு இவங்க தான் பண்ணியிருக்காங்க.
ஆமா, ஆ ஆ அவன்
உறங்குற பையில போய் தட்டலாமா? என்னையா கொடுமையா இருக்கு. பிள்ளைய டார்ச்சர் பண்ணாதீங்கம்மா.
அவங்களே சொல்லிட்டு திரும்ப வந்து அவங்க எங்களை குறை சொல்றாங்க.
ஆ அதெல்லாம் தப்பு.
அப்புறம் அவங்க சாப்பாடு செஞ்சு வைக்கிறேங்கிறாங்க. எங்களை இந்தியாவுக்குலாம் கூட்டிட்டு போவாங்க.
ம் ம்
நாங்கள் இந்தியாவில் இட்லி தோசை கார சட்னியோட சாப்பிட்டுட்டு இங்கேருந்து அம்மா காலையில் இருக்க இட்லி தோசை செஞ்சு தாங்கன்னா செஞ்சு தராங்களா நடுவர் அவர்களே?
முடியாது இல்லை.
ஐயா நீ பாலையும் வெட்டி சாப்பிட்டுட்டு போனா அவங்களே சொல்லுவாங்க. நீங்க வந்து இது எல்லா பெற்றோர்களும் சொல்லுவாங்க. அவங்க
நீங்க அம்மியும் ஆட்டுக்களும் கொண்டு வந்துருக்கணும். இங்க
இல்ல நடுவர் அவர்களே, அவங்க சொன்னாங்க நாங்க பிடிச்சதை செஞ்சுக்கிறோம். அவங்க எங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு வச்சா நாங்க ஏன் வெளில போய் சாப்பிட போறோம்?
எதுக்கு வெளியே போறாங்க?
ஆமா
இட்லியை தினம் வச்சு வச்சு சாப்பிடுவான்ல.
ஆமா. அடுத்து அயல் நாட்டு வாழ்க்கையில வந்து அதிகம் சிரமப்படுபவர்கள் எங்க பிள்ளைகளே பிள்ளைகளே என்று கூறி எங்கள் அணிக்கு தீர்ப்பளிப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் எனது இருக்கையில் போய் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெற்றோர்கள் எல்லாம் கொடுக்குறேன், நீங்களே விளையாட இடம் கொடுத்தீங்களா? கொடுத்தீங்களா? அப்புறம் அவன் என்ன செய்வான்? மேலே ஏறி குதிப்பான், கீழே இருந்து ஆள் வரும். பிள்ளை வளர்த்துருக்கானா வேற எதையும் வளர்த்துருக்கானா திட்டுவான். இப்போ அவனை விளையாட விடுறதில்ல, ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கு பாஸ்வேர்டு போட்டுறீங்க. இப்போ அவன் என்னய்யா செய்வான்? வெளியே விட்டா தானே அவன் போய் ஏதாவது செய்ய முடியும். எங்கே மழை பெய்யுது, வெயில் அடிக்குது, நாலு கிளைமேட்டான். சில சமயம் வீட்டுக்காரருக்கு அஞ்சு கிளைமேட் இருக்கும், அதையும் சமாளிக்கணும். இந்த பிள்ளைகள் என்ன ஆகும்? நாம பிரியாணி கல்ச்சர் எல்லாத்தையும் ஒன்று மண்ணா போட்டு கலக்கி அதுலேயே குழம்பையும் ஊற்றி மொத்தமாக அப்பிடுவோம். இங்கே விதவிதமான உணவுகள் மாதிரி விதவிதமான ஆள் இருக்கான். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கலரில் இருக்கான், ஒவ்வொரு மொழி பேசுகிறான், ஒவ்வொரு ஸ்டைலில் வர்றான். அவன் அவன் கல்ச்சர் வேற மாதிரி. அதுக்கு நடுவில் நம்மால் அனுப்பி விட்ருக்கோம் இல்லையா? ஒரே கூட்டமாக இருக்கிற மான்களுக்கு மத்தியில், ஒரே கூட்டமாக இருக்கிற புலிகளுக்கு மத்தியில், யானைகளுக்கு மத்தியில் வாழ்வது ரொம்ப எளிமையானது. ஆனால் இந்த பக்கம் மான், இந்த பக்கம் புலி, இந்த பக்கம் யானை, இந்த பக்கம் சிங்கம், ரெண்டு நரி, இதுக்கு மத்தியில் ஒரு ஆடை கொண்டு போய் விட்டுறீங்கன்னு வைங்க, நம்மால் ஆடு மாதிரி போய் நிற்பான். அவனுக்கு இது எதை பார்த்தாலும் பயமாக இருக்கும். என்ன செய்யும் அந்த புள்ள? இந்த கேள்வியில் எவ்வளவு உண்மை இருக்கிறது தெரியுமா? ரொம்ப அழகாக பேசினாங்க கீதாலட்சுமி. உண்மையிலேயே வேடிக்கையான பட்டிமன்றம்னு தான் நான் வந்தேன். இவ்வளவு அர்த்தமுள்ள பட்டிமன்றமாக அமைப்பது இந்த ரெண்டு பேரும் தான். ரெண்டு பேருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ரொம்ப அருமையாக பேசின கீதா லட்சுமி அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி, ஒரு லட்சுமிக்கு இன்னொரு லட்சுமி தான் பதில் சொல்லணும். இவங்க கீதா லட்சுமினா இவங்க ஆதி லட்சுமி.